நம்ம வீட்டில் சுக்கிர பகவானோட படத்தை வச்சிருக்கிறதுனாலையும் அந்த படத்தை நம்ம வணங்குறதாலையும் நம்ம வீட்டில் இருக்கிற கடன் பிரச்சனை, பண பிரச்சனை எல்லாம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்குள்ள இருக்க கருத்து வேறுபாடுகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்ம எந்த மாதிரியான படத்தை வைக்கணும், எப்படி நம்ம வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். என்ன என்ன குறையாத செல்வம், காதல், அழகு, நம்மளோட சந்தோஷம், இது எல்லாத்துக்கும் அதிபதி தான் சுக்கிர பகவான். இவரோட அருள் மட்டும் நமக்கு கிடைச்சிடுச்சு அப்படின்னா நம்மளோட வறுமை எல்லாம் நீங்கி நம்ம வீட்டில் செல்வம் வந்து சேரும், காதல் கை கூடி வரும். இது எல்லாம் நமக்கு கிடைக்க இந்த மாதிரி படம் உங்களுக்கு கிடைச்சா தயவு செஞ்சு அதை உங்கள் வீட்டில் வாங்கி வச்சு வழிபட்டுட்டு வாங்க. வெள்ளை குதிரையில் அவர் அமர்ந்த மாதிரி இருக்கணும். கையில் வாள் ஏந்தியபடி அவர் இருக்கணும். கடலோட அலையிலிருந்து அவர் வெள்ளை குதிரையில் வர மாதிரியான அமைப்பு இருக்கிற படம் கிடைச்சா நிச்சயமாக அதை வாங்கி உங்கள் வீட்டில் வச்சு வழிபடுங்க. சூரியன் உதிக்கிற மாதிரி பின்னாடி இருக்கிறது இன்னும் விசேஷமானது. இந்த மாதிரி இருக்கிற படத்தை நீங்கள் வாங்கி உங்களோட வீட்டில் வைக்கும்போது உங்களுக்கு செல்வ வளர்ச்சி ஏற்படும். மனசு ஒரு அமைதியாகவே இல்லாமல் எப்போ பார்த்தாலும் மனசுக்குள்ள ஒரு அழுத்தம், ஏதோ ஒரு குறை, எப்போ பார்த்தாலும் எதையோ ஒன்று இழந்தது மாதிரியான ஒரு உணர்வு, இதை எல்லாமே படிப்படியாக சரி பண்ணிடுவார். குடும்பத்தில் ஒற்றுமையும் அமைதியும் படிப்படியாக சரியாகிறதையும் வளர்றதையும் நீங்களே கண்கூடாக பார்ப்பீங்க. இனி படத்தை எப்படி வைக்கிறது, எப்படி வழிபடுறது அப்படிங்கிற விஷயங்களை நம்ம பார்த்துருவோம். எப்பயுமே நமக்கு தெரியும், சாமி படத்தை சுத்தமான இடத்துல வைக்கணும், பூஜை அறையில் நம்ம வைக்கணும். அப்படி அவரோட படத்தை நீங்கள் பூஜை அறையில் வைக்கும்போது கிழக்கு பார்த்தோ அல்லது வடகிழக்கு பார்த்தோ வைக்கிறது ரொம்பவே சிறப்பானது. சுக்கிர பகவானோட அருளை பெறணும், அவரோட ஆசையை பெறணும், அவரோட மனசை குளிர்விக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வெள்ளிக்கிழமை தான் அதுக்கான சிறப்பான நாள். காலையிலையோ மாலையிலையோ எந்த நேரம் உங்களுக்கு தோதுப்பட்டு வருதோ அந்த நேரத்தில் நீங்கள் அவரை வழிபடலாம். வெள்ளை பூக்கள்னால் அவருக்கு கொள்ள இஷ்டம். அதனால் வெள்ளிக்கிழமை வெள்ளை பூக்களை அவருக்கு அர்ப்பணித்து மனசார அவரை நீங்கள் வணங்கிட்டு வந்தாலே போதும், நல்ல பல மாற்றங்களை நீங்கள் நிச்சயமாக உணர்வீங்க.
அப்படி அவரை நீங்கள் வணங்கும் போது ஓம் சுக்ராய நமக அப்படிங்கிற மந்திரத்தையும் நீங்கள் ஜபிக்கணும். அப்படி நீங்கள் அவரோட மந்திரத்தை உச்சரிக்கும் போதே உங்கள் மனசு அமைதியாகும். மனசில் இருக்கிற எதிர்மறையான எண்ணங்கள்லாம் குறையும். நேர்மறையான எண்ணம் வந்து அதிகரிக்கும். எங்ககிட்ட வெள்ளை கலரில் பூ இல்லை, என்னால் வெள்ளை பூக்களை போட்டு அர்ச்சனை பண்ண முடியலை, நான் என்ன செய்யறது அப்படின்னு நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. வெள்ளை பூக்கள் இல்லை அப்படின்னா நீங்கள் அதுக்கு பதிலாக அரிசியை பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா அதுக்கு மாற்றா துளசி இலை. இந்த பொருட்களில் எந்த பொருட்களை வேணாலும் நீங்கள் அவருக்காக அர்ப்பணிச்சிடலாம். ஓம் சுக்ராய நமக இந்த மந்திரத்தை நாங்கள் எத்தனை முறை சொல்லணும்? இந்த மந்திரத்தை நாங்கள் எத்தனை முறை ஜபிக்கணும்? ஒன்பது, பதினெட்டு, இருபத்தி ஏழு, நூற்றி எட்டு இதில் எத்தனை முறை உங்களுக்கு தோதுப்படுதோ அத்தனை முறை நீங்கள் வந்து மந்திரத்தை ஜபிக்கலாம். மந்திரத்தை நீங்கள் எத்தனை தடவை சொல்கிறீங்க, ஜபிக்கிறீங்க அப்படிங்கிறத விட நீங்கள் மனசார சிந்தனை வந்து உங்களுக்கு ஆர்ப்பரிக்காமல் மனசை ஒன்றுபடுத்தி உங்களால் எத்தனை தடவை அந்த மந்திரத்தை ஜபிக்கிறீங்க அப்படிங்கிறது தான் இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு தியான மனநிலையில் இருந்து வேற எந்த சிந்தனையும் உங்கள் மனசில் ஓடாமல் நீங்கள் சொல்கிற அந்த மந்திரத்து மேலே மட்டும் உங்கள் முழு கவனத்தையும் வச்சு நீங்கள் அந்த மந்திரத்தை ஜபிக்கணும். இப்படி நான் எவ்வளவு நாட்களுக்கு நான் வழிபடணும் அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு வரலாம். நீங்கள் சுக்கிர பகவானை வழிபட ஆரம்பித்த ஒன்று ரெண்டு வாரத்திலேயே கண்டிப்பாக உங்களுக்கு மன அமைதியும் நேர்மறையான சிந்தனையும் அதிகரிக்கிறத நீங்கள் கண்டிப்பாக உணர்வீங்க. படிப்படியாக உங்களோட நம்பிக்கை, நீங்கள் பொறுமையாக இருக்கிறதையும் உங்களால் உணர முடியும். அது மட்டும் இல்லாமல் முன்ன இருந்ததை விட அதிக மன உறுதியோடு நீங்கள் இருக்கிறத உணர ஆரம்பிப்பீங்க. இந்த பிரச்சனை தானே, இவ்வளோ தானே, பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அளவு நீங்கள் ரொம்பவே தைரியசாலியாக மாறுவீங்க. உங்கள் தைரியத்தை பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு அந்த மாற்றம் இருக்கும். ஒரு வார்த்தையில் சொல்லணும் அப்படின்னா அவரை வழிபட ஆரம்பிச்சதுக்கப்புறம் வரப்போகிற மாற்றம் வெளியில் வர்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு உள்ள நீங்கள் யாராக இப்போ இருக்கீங்களோ வேறொரு ஆளாக நீங்கள் மாறுறத நீங்கள் உணர்வீங்க. ஒவ்வொரு நபர்களுக்கும் ஒரு ஒரு மாதிரியான காலத்தையும் நேரத்தையும் அது எடுத்துக்கும். நம்பிக்கையோட முழு மனசோட நீங்கள் வேண்டி அவரை வழிபாடு பண்ணி தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வரும்போது படிப்படியாக நீங்கள் நிச்சயமாக மாற்றம் வரதை பார்ப்பீங்க.